ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தின் கடைசி வார ஞாயிற்றுக்கிழமையில் ஐஆர்சி கிளப் ஏற்பாட்டில் நடைபெறுவதுதான் கம்பிங் கப் விழா. அதே போன்று இவ்வாண்டும் நேற்று அந்த விழா மிக பிரம்மாண்டமாக ஏற்பாட்டுடன் இங்கு அரேனா ஐஆர்சி அரங்கில் நடைபெற்றது. இந்த விழா பழையதை கழித்து புதியதை வரவேற்கும் உற்சாக விழா, அதாவது புதிய ஆண்டை வரவேற்கும் ஒரு விழா என்று கூறுகிறார் இவ்விழாவை தலைமையேற்று ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வரும் ஐஆர்சி கிளப்பின் தலைவர் டத்தோ ரகுநாதன்.
ஓகே, வணக்கம். அஹ் இந்த கம்பிங் கப் ஈவெண்ட் வந்து ஒரு பதினஞ்சாவது ஆண்டா நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஸோ ஒரு சின்ன எஸ்டேட்ல ஸ்டார்ட் பண்ண ஈவெண்ட் இன்னைக்கு இந்த le- இந்த லெவலுக்கு வந்திருக்கு. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இது என்ன ஒரு ஈவெண்ட்னா, நம்ம வருஷ கடைசியில் கடைசி Sunday, every last Sunday of the year நடத்துகிற ஈவெண்ட். எல்லாம் நம்ம மெம்பர்ஸ்லாம் கேதர் பண்ணி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேதர் பண்ணி, ஸ்பான்சர்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணி இந்த நடத்துகிற ஈவெண்ட் ஒன்று. எல்லாருக்கும் வந்து வந்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட் இன்னும் வ- வர வருஷத்தில் இன்னும் பெருசாகணும்னு நம்மளோட வேண்டுகோள். நன்றி.
ஐஆர்சி கிளப் உறுப்பினர்கள் மற்றும் அழைப்பு பிரமுகர்கள் பங்கு பெறும் குடும்ப ஒன்று கூடும் நிகழ்வாக நடைபெறும் இவ்விழாவில் நட்பு முறையிலான கால்பந்து, பூப்பந்து, ஹாக்கி, அத்லெட்டிக்ஸ், பிக்பால், டாட்ஸ் மற்றும் பூல்ஸ் ஆகிய போட்டிகள் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். தோட்டத்தில் தாம் வாழ்ந்து வந்த காலத்தில் இந்த கம்பிங் கப் போட்டிகள் ஏற்பாடு செய்து ஆடு மற்றும் கோழிக்கறி வாழை இலை விருந்து உபசரிப்பு நடத்துவோம். இன்று நாம் நகர்ப்புற வாழ்க்கை முறையில் மாறிவிட்ட போதிலும் அந்த தோட்டப்புற பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் இந்த கம்பிங் விழாவை ஆண்டுதோறும் நடத்தி வருவதாக ரகு சுட்டிக்காட்டினார். இந்த ஆண்டில் சிறப்பு என்னவென்றால், இந்த ஆண்டு வாழை இலை ஆடு கோழிக்கறி விருந்து உபசரிப்பில் அழைப்பின் பெயரில் மலாய் மற்றும் சீன சமூக பிரமுகர்களும் குடும்பத்துடன் கலந்து கொண்டதுதான். இந்த ஒற்றுமை ஒன்று கூடல்தான் முன்பு நாம் வாழ்ந்து வந்த காலகட்டமாக இருந்தது. இந்த ஒற்றுமை மற்றும் புரிந்துணர்வை மீண்டும் மலரச் செய்ய வைப்பதுதான் இன்றைய விழாவின் முதன்மை நோக்கம் என்று டத்தோ ரகு கூறினார். மேலும் இவ்விழாவில் மெட்ரிக்ஸ் கான்செப்ட் ஹோல்டிங்ஸ் குழுமத்தின் இயக்குனரும் பண்டார் ஸ்ரீ செண்டாயான் தமிழ் பள்ளி வாரிய குழு தலைவர் டத்தோ லோகேந்திரன் நாராயணசாமி, மலாக்கா மாநில கால்பந்து தலைமை பயிற்றுனர் டத்தோ கே தேவன், சிரம்பான் மாநகராட்சி councillor Dhanapalan Ramaiah, M R M football club தலைவர் டத்தோ ரஷீத், ஐஆர்சி இணைத் தலைவர் டத்தோ அலெக்ஸ் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர். வருகையாளர்களில் சிலர் இந்த ஒற்றுமை ஒன்று கூடல் மலேசியர் என்ற உணர்வை மனசுக்குள் ஆழமாக விதைக்கச் செய்கிறது என்றும் ஹாப்பி நியூ இயர் என புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஐஆர்சி கிளப் ஒரு சேர தெரிவித்துக் கொண்டனர்.
வணக்கம் எல்லாத்துக்கும். பழனி பேசுகிறேன், ஐஆர்சி நெகிரி கிளப்ல இருந்து. ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நாங்கள் கம்பிங் கப்புன்னு ஒரு ஈவெண்ட் நடத்துவோம். வருஷம் வருஷம் வந்து தமிழர்கள் தான் ரொம்ப இருப்பாங்க. ஆனால் அந்த வருஷம் வந்து எல்லா மொழி இனத்து மக்களும் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது வந்து தொடரணும். வருஷம் வந்து நாங்களும் இது முயற்சியில் நாங்களும் எடுத்து நடத்துவோன்று நான் இது பண்ணிக்கிறேன். இந்த வேலையில் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர் அண்ட் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
Kami daripada Kelab Senayan City F C uh, datang ke sini uh, apa bersama-sama dengan I R C punya member. Kita buat satu kambing cup, ada makan-makan yang diraikan dengan I R C ni lah. Uh, di sini kita boleh tengok ada India, ada Melayu dan ada Cina, satu perpaduan yang boleh
Bukan parent pada tim Senayan City. Ucapkan terima kasih pada I R C. Sama dia dia okey, saya happy. Dia semua okey lah. Makanan semua cantik, sedap. Okey, itu saja. Terima kasih.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.